அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஒரு ஏலக்காய் ப்ளஸ் ஒரு கிராம்பு இருந்தால் போதும், எப்பேற்பட்டவரையும் நாம் வசியம் செய்ய முடியும். இது கூட ஒரு குண்டூசி கூட தேவைப்படும், பயன்படுத்தாத ஒரு குண்டூசி. இந்த மூன்று பொருட்களை வச்சு எப்படி வசியம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு பண்ணினாக்கா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் நம்பிக்கையுடனும் முயற்சியும் செய்து நாம் செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற இந்த கிராம்பு ப்ளஸ் ஏலக்காய் வசிய முறையை பற்றி எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் யாரை வசியம் செய்ய நினைக்கிறீர்களோ அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும், மொபைலில் இருந்தால் போதும், இல்லைனா உங்கள் கையில் இருந்தால் போதும். அப்படி ஃபோட்டோ இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்களுடைய முகத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த முறையை கணவன் மனைவி வசியத்துக்கு பயன்படுத்தலாம். மனைவி கணவனை வசியம் செய்வதற்கும் மனைவி கணவனை வசியம் செய்வதற்கும் பயன்படுத்தலாம். நாங்கள் நிறைய முறை பயன்படுத்தி பார்த்துட்டோம், எதுவுமே பலன் அளிக்கலைனாக்கா இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதலனை விட்டு பிரிந்த காதலி, காதலியை விட்டு பிரிந்த காதலன், இவர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு முறை. எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, இம்மிடியட்டாக உங்களை தேடி வருவாங்க. குறைஞ்சபட்சம் ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு மெசேஜ் ஆச்சும் வரும். இது எல்லாமே 7 நாளுக்குள்ளேயே நடந்துடும் நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்கா. இப்போ இதை எப்படி பயன்படுத்துறது, இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். எந்த ஆண் மகனையும் வசியம் செய்யலாம், எந்த பெண்ணையும் நீங்கள் வசியம் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு முறை இது. ஈஸியாக உங்கள் வலையில் விழுந்துருவாங்க. அப்புறம் உங்கள் சொல் பேச்சை தான் கேட்பாங்க. உங்கள் சொல்ல மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முறை. இந்த முறையை ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எந்த கிழமை வேணுமானாலும் பண்ணிக்கலாம். நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் 6 மணிலேருந்து நைட்டு 11 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் வசியம் செய்யும் நபரின் பெயரை அதில் எழுதுங்க. ஜெல் பேனா கொண்டு எழுதுங்க, இல்லைனா மார்க்கர் பேனா கொண்டு எழுதுங்க. எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எழுதிட்டு அவங்களுடைய பேரை 21 முறை சொல்லி அந்த ஏலக்காய் மேலே ஊதிருங்க. தரையில் வச்சிடாதீங்க, ஏதாவது ஒரு பலகை மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் கிராம்பு எடுங்க. கிராம்பில் உங்கள் பேரை சொல்லி 21 முறை சொல்லி அதில் ஊதுங்க. 3 வாட்டி ஊதணும். ஊதி முடித்தப்புறம் யூஸ் பண்ணாத குண்டூசி, அது பழைய குண்டூசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் யூஸ் பண்ணாதான் தான் இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா புது குண்டூசியை எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் அந்த ஏலக்காயை எடுத்து அந்த குண்டூசியை அதில் சொருகணும். நீங்கள் அந்த பெண்ணிடம் என்ன காரியம் நிறைவேற வேண்டும், இல்லது பெண் செய்யறதா இருந்தால் ஆணிடம் என்ன காரியம் நிறைவேற வேண்டும், அந்த காரியத்தை நினச்சிக்கிட்டே சொருகணும். சொருகி முடிச்ச அப்புறம் கிராம்பை வந்து நீங்கள் குண்டூசியில் மறுமுனையில் சொருகி விட்ருங்க. ரெண்டும் ஒன்றா சொருகி விட்டுறணும். முழுசாக சொருகிடணும். சொருகி முடித்த அப்புறம் வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 200 முறை ஜபம் பண்ணணும். 200 டைம்ஸ் 200 முறை ஜபம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஒரு பேப்பரில் வச்சு மடித்து உங்கள் தலகாணி கீழே வச்சுட்டு படுத்து தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே மீண்டும் காலையில் எந்திரிச்ச உடனேயே யாருக்கும் தெரியாமல் நீங்கள் வசியம் செய்ய விரும்பும் நபரின் பேரை 21 முறை மறுபடியும் சொல்லி ஊதிருங்க. உங்கள் பேரும் சொல்லி 21 முறை சொல்லி ஊதிருங்க. மந்திரத்தை 11 முறை சொல்லி அதில் ஊதிருங்க. ஊதிட்டு அது எங்கேயாவது ஒரு பத்திரப்படுத்தி வச்சுருங்க, தரையில் வச்சிடாதீங்க. பத்திரப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் வெளியே போகும்போது ஏதாவது ஒரு இடத்துல புதைச்சிருங்க. ஒரு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்கள் வீட்டில் பூந்தொட்டி இருந்தாக்கா அந்த பூந்தொட்டி கூட புதைச்சிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. எந்த பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. இது வசியம் செய்யக்கூடிய ஒரு முறை. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. தைரியமாக பண்ணுங்கள். எண்ணி 3 நாளுக்குள்ளேயே ரிசல்ட் கிடைக்கும். அதிகபட்சம் 7 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி ஏதாவது சிக்னல் கிடச்சினாக்கா அந்த சிக்னலை பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. தவற விட்டிங்கனாக்கா மறுபடியும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. அதுக்கப்புறம் நீங்களும் பல வசிய முறைகளை பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அப்புறம் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது உங்களுடைய டேலண்ட்டு. உங்கள் கையில் வர வச்சு கொடுக்கறது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் உங்கள் டேலண்ட்டு, அது நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. இப்போ நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிற இந்த மந்திரத்தை பார்க்கலாம். மந்திரத்தோட அர்த்தம் தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. அரேபிய மந்திரம், ஆனால் சக்தி வாய்ந்த மந்திரம். இதை ஆங்கிலத்திலையும் பதிவு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்குறாங்க, தமிழ் தெரியல எங்களுக்கு, ஆங்கிலத்தில் பதிவு பண்ணுங்கன்னு. அதனால் ஆங்கிலத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். யா அசீபு, யா அசீபு. பேரை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வசியம் செய்யக்கூடிய நபரோட பேரை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் யா அசீபு அப்படின்னு சொல்லிட்டு 200 முறை ஜபம் பண்ணணும். ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். ஆத்மார்த்தமாக அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே ஜபம் பண்ணுங்கள். ஜபம் பண்ணி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை பின்பற்றினாக்கா வெற்றி 100% கிடைக்கும் உங்களுக்கு. இதில் மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க.
இந்த சேனலை பிடிச்சிருந்தனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்து அவங்களும் பயன்பெறட்டும். இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இதில் கொடுத்துருக்கிற முறையை தான் நீங்கள் குண்டூசியை வச்சுட்டு பண்ணணும். நன்றி, வணக்கம்.